அரவான், நீ உரைத்தவாறு என்னுடைய மகளை உனக்கே கொடுத்து திருமணத்தை முடித்து விட்டேன். திருமணம் முடித்து விட்டது. நான் உரைத்தவாறு நாளைய தினம் வரக்கூடிய அமாவாசை என் மாயாத்தினாலே.
ஐயா, மகள் முகம் வேறு, உன் முகம் வேறு. உன் முகம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது.
ஓ, அப்படிதான் தெரிந்ததோ? அது உமக்கு அப்படித்தான் தெரியும். என்னை பார்த்த வண்ணமாக இருக்கின்றாய் அல்லவா இப்போது, அதனால்தான் உனக்கு அப்படி தெரியும்.
ம் ம்
ஆனால் திருமணம் முடித்து விட்டோம். அமாவாசையை என் மாயாத்தாலே இப்போது புரட்டி வைக்கின்றேன்.
ம்
அப்படி அமாவாசை புரண்டு நின்ற பிறகு உன்னுடைய பலி செய்யலாம்.
ம் அழைப்ப எப்பொழுது?
வருவாய்.
வந்துரு.
ஓ நம சிவாய, ஓ நம சிவாய, ஓ நம சிவாய நம.
சூரிய சந்திரர் வந்தானா,
ஓ மூடி மூடி வாங்கணா மோகனாசா ராமகர்ணா ராம ரூபா மகேச ரூபா விக்னநாயகா உன்பாதரந்து. ஓ மரகரா திருமுருகா சீதாவர பஞ்சாச்சர பரவர பராசர குணரட்சணா.
சூரிய சந்திரர் வந்தானா, காவையை நாடி சூரிய சந்திரர் வந்தானா.
ஓ பகவதி உமாபதி யோகாவதி பாரம் ஜெகநாகபதியே. ஓ மதரன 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 கமலன மதரன மதரன உதாரண.
வருகிறோம்.
என்ன ஆச்சரியம்! நான் தான் இந்த உலகத்திற்கு ஒளியளிக்கக்கூடிய சூரிய பகவான்.
ஓம் வாகன மகனத்த பிரம்மேஸ்வர வாமன கேசரபுத்திர விநாயக நமஸ்தே நமஸ்தே.
நாளைய தினம்தான அமாவாசை. இன்றைய தினம் யாரோ ஒருவர் தர்ப்பணம் செய்கிறாரே. என்னோட தம்பி சந்திரங்க.
ஓம் ஹரஹரா திருவரகரா திருமாகரா
ஏ தம்பி சந்திரா,
அண்ணா,
பஞ்சாச்சரா பஞ்சாச்சர
வாங்க.
சந்திர சூரியன் வந்தாரே, அபயநாடி சந்திர சூரியன் வந்தாரே.
குணரட்சணா பிரசன்னா. ஓம் குருதாய் திருமணத்தாய் அங்கமார் உன்னை செய்த
நிறுத்துப்பா. சந்திரா தம்பி வாடாங்க.
அண்ணா, அண்ணா,
எங்களை திருமணத்தாய் அங்கமார் உன்னை பூஜை
ஆமா, இன்றைய தினம் அமாவாசை.
நாளை தினம் அமாவாசை.
செய்த அப்பனே உனக்கு
அது அமாவாசை என்றால் சூரியன் சந்திரன் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அமாவாசை.
மஞ்சள் உனக்கு செய்தேன்
அன்று தினம் தான் அமாவாசை.
இன்றைய தினம் அமாவாசை என்று நினைத்து பூலோகத்திலே ஒருவர் யாரோ தர்ப்பணம் செய்யறாங்க.
தகுந்ததையே உன் பாதம் நமஸ்தே நமஸ்தே. ஓம் அருண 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 சாதாரண
யாருன்னு போய் பார்க்கலாம், வா போலாம்.
அண்ணா வேண்டாம், அங்கு சென்றால் ஏதாவது விபரீதம் ஏற்படும், போக
சம்பூர்ண அருண உதரண லம்பா
ஏய், அதெல்லாம் ஏற்படாது,
வேண்டாம்.
ஓ அண்ட வைரண்ட அகிலாண்ட அகண்ட நிற்குண்ட ஈசனா போற்றி போற்றி.
வா போலாம். வாடா. ஏ சந்திரா, யாருன்னு பாத்தியா?
அண்ணா
கடவுளப்பா, பகவான்,
பகவான் நிற்கிறார்,
என்ன சூரியமூர்த்தி அவர்களே, ஆசீர் ஆசீர்.
சூரிய பகவான் வணங்குகிறேன். தம்பி சந்திரன் வணங்குகிறேன்.
சந்திரன்
சந்திரா ஆசீர் ஆசீர்.
ஏங்க என்னங்க அவ என்ன செய்கிறீங்க இந்த இடத்துல?
என்ன பிண்டாபத்திரையாக செய்து கொண்டிருக்கிறேன்.
அது என்றைய தினம் செய்யணும்?
அமாவாசை அன்று.
நாளைய தினம் தான் அமாவாசை. இன்றைய தினம் அமாவாசை இல்லைங்க, நாளைய தினம் தான் அமாவாசை.
அப்படியா?
நாளைக்கு தான் செய்யணும்.
சரி, அமாவாசை என்றால் என்ன, அது எப்படி யாரால வருது நீங்க சொல்லுங்க.
இதுதான் தெரியும்,
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
இது உங்களுக்கு தெரியாதா
இல்ல நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏம்பா கடவுளாகிறார் அமாவாசை எனக்கு தெரியலன்னு சொல்றாராப்பா.
அண்ணா?
அட மறந்து போச்சியா, நான் என்ன பண்றது, எல்லாம் மறந்து போச்சியா?
இதெல்லாம் வித்தியா இருக்கிறது
அமாவாசைனா எப்படி வரும் தெரியுங்களா? சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய நாள் அமாவாசை. சந்திரா வாங்க
அண்ணா.
சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரனால் அமாவாசை.
திரும்ப அப்படி. ஆமா, அது கூட தெரியாம இருக்கிறியா உலகத்துக்கு கடவுளாக
சரி, அப்படி என்றால் நீங்கள் யார், நீ யார்,
சூர்யா
சந்திரன்
நீ யார், நீ யார்?
சூர்யா
சந்திரன்.
நீங்க இருவரும் இப்போது ஒன்று சேர்ந்துட்டீங்க.
ஆமா.
அப்ப இன்னைக்கு தான் அமாவாசை.
ஐயோ ஐயோ, அடா பாவி சந்திரா, ஏண்டா நான் தான் அழைத்தேன், நீ வரலாமாடாப்பா?
ஐயோ அண்ணா, அண்ணா, நான் முதலில் சொன்னேன் அங்க போக வேண்டாம் என்று.
ஏய், நாளைய தினம் தானே நம்ம இருவரும் ஒன்று சேரணும்.
ஒன்று சேர்த்து
இன்றைய தினம் ஒன்று சேர்ந்துட்டுமாப்பா.
பகவான் ஒன்று சேர்த்து விட்டார்.
பகவான் இப்பேற்பட்ட செயலை செய்யலாமா ஐயா? ஐயா
அதற்கு தான் அமாவாசை ரெண்டு பட்டு வரது உலகத்துல. சில பேருக்கு தெரியும், சில பேர் தெரியும். அதுதான் முதல்ல வர அமாவாசை கும்பிடுவாங்க, ரெண்டாவது வர கும்பிட மாட்டாங்க.
ஐயா ஏன்
அது ஏன் இன்றைய வச்சிருக்க?
முதல்ல வர அமாவாசை, அதாவது விபூதி அணிந்தவர், சிவபாத்திரத்தை வைத்தவர்.
சிவகாத்த
ஆமாம், அதாவது பின்பற்றி வரக்கூடியது நாமம் அணிந்தவர், அது விஷ்ணு பாத்திரம் வைத்தவர்.
இப்போ உங்களால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நாளை வரக்கூடிய அமாவாசையை இன்றைய தினம் பிரட்டி வச்சது.
அமாவாசை ரெண்டு படம் வச்சேன், அமாவாசையை பிரட்டி வைத்து விட்டேன், உங்களை ஒன்று சேர்த்து விட்டேன்.
கண்ணா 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 உந்தன் மாயம் காட்டி விட்ட கபட தனத்தை நீயும்.
காட்டி விட்டாயே, காட்டி விட்டாயே.
எங்களையே காக்க வேண்டும்.
அழகே ஒன்று சேர்த்து அமாவாசை புரட்டி வைத்து,
எங்களையே ஒன்று சேர்த்து
அமாவாசை புரட்டி வைத்து
கண்ணா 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 கபடம்.
சுவாமி, இதெல்லாம் உங்களுடைய திருவிளையாடல் சுவாமி.
இந்த என்னுடைய கண்ணன் கபடத்தினால் அமாவாசை புரட்டி வைத்து விட்டேன்.
எதற்காக வைத்துன்னு எங்களுக்கு தெரியாது.
இது என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
இருந்தாலும் இன்றைய தினம் அமாவாசை தம்பி.
சரி, இன்றைய தினம் அமாவாசை வந்து விட்டது.
சரி, போகலாமா?
போகலாம்.
போகலாமா?
சரி, போய் வாங்க.
ம்.
கண்ணா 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 மாமா,
அரவான், நான் வருகின்றேன்.
என் எண்ணம் போல் திருமணமும் முடிந்து விட்டது.
நாளைய வரக்கூடிய அமாவாசை இன்று பிரட்டியும் வைத்து விட்டதவார்.
சந்திர சூரியரை ஒன்றாக சேர்த்து அமாவாசை நாளை இருப்பதை இன்றே முன்கூட்டி வைத்து விட்டார்.
ஆமாம், அமாவாசை பிரட்டி விட்டேன்.
இப்போது காளிகா தேவிக்கு
காளிகாதேவிக்கு இப்போது நீ பலியா நீயே ஆக வேண்டும்.
நானே என் வாளாயத்தால் என்னுடைய அபய சின்னங்களை அறுத்து காளிகா தேவிக்கு இரையாக செல்கிறேன். ஆகட்டும்.
கருப்பை கருப்பை
ஓஹோ ஓஹோ
ஓஹோ
ஏய், டியூட்டி போடுறா. பின்னாடி பிடி.
டீ
போப்பா.
எடுத்து.
ஓ
வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
நல்லா பைப்பு போடு, பைப்பு போடு, பைப்பு போடு.
என்ன பண்ணி வாங்க போயிட்டாங்க.
புறப்படு உள்ளுப்போ, புறப்படு உள்ள லாக்குமா போ, உள்ளட்டுமா. அதான் பண்ணிட்டியா? நான் தான் அமாவாசை பண்ணிட்டு சொல்லிட்டியா? சொல்லிட்டு ஏழை போட்டு வந்துரு.
இந்த அமாவாசையானது இரண்டு பட்டு வந்த காரணம் என்னால்தான்.
7 மணி 7 மணிக்கு சொல்லுப்பா.
அமாவாசை ரெண்டு பட்டு வந்து ரெண்டு பட்டு வந்து சில பேர் பேசுவாங்க. ஏன் அனைவரும் வந்து சேர வேண்டியது, இப்போது போய் வர வேண்டியது. இன்றிரவு கோத்தும்பாதா திருமணம், போர் மன்னன் சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகம் நடைபெற போகிறது. அனைவரும் போய் வரலாம். நன்றி, வணக்கம்.